உத்தியோகத்தில் பணிச்சுமைகள் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இது மன உளைச்சலுக்கு வழிவகுக்கும். உங்கள் பொறுப்புகளை திறம்பட முடிக்க நீங்கள் அமைதியாகவும் கவனம் செலுத்தவும் வேண்டியது அவசியம். கூடுதலாக உங்கள் நோக்கங்களை அடைவதிலிருந்து உங்களை திசை திருப்புவதை நோக்கமாக கொண்டவர்களிடமிருந்து விலகியிருங்கள். வாரத்தின் பிற்பாதி வணிகத்தில் ஈடுபட்டுள்ள நபர்களுக்கு சாதகமான விளைவுகள் ஏற்படலாம் என்ற உறுதியளிக்கிறது. நீங்கள் குறிப்பிடத்தக்க லாபத்தை காண வாய்ப்புள்ளது. மேலும் உங்கள் வியாபாரத்திற்கா நீங்கள் மேற்கொண்ட துணிகரமான முயற்சிகள் அதிர்ஷ்டமாக பார்க்கப்படும். உறவுகள் ஆழமடையும். மேலும் உங்கள் கூட்டாளருடன் அர்த்தமுள்ள தருணங்களை அனுபவிக்க உங்களுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் இல்வாழ்க்கையில் வாழ்க்கை துணையும் உங்களுடன் இணக்கமாக இருக்க வாய்ப்புள்ளது. இது உங்கள் நேரத்தை ஒன்றாக கழிப்பதற்கு வாய்ப்பளிக்கிறது. பொருளாதார சூழ்நிலைகள் மந்தமாக தோன்றலாம். ஆனால் உங்கள் நிதி நிலைமையில் கவனமாக கவனம் செலுத்துவதன் மூலம் நீங்கள் வெற்றியை அடைய முடியும். பொறுமை, ஒழுக்கம் மற்றும் நேர்மறையான கண்ணோட்டத்தை பராமரிப்பதன் மூலம் உங்கள் வேலையை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். இந்த காலகட்டம் வணிக மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் முன்னேற்றம் அடைய ஏற்றது. நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உங்கள் உடல் நலனை கவனித்து பிரச்சனைகளை உடனடியாக நிவர்த்தி செய்யுங்கள்.